ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூத்த குடிமக்களுக்காக ஒரு மொபைல் அப்ளிகேஷன் சர்வீஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணுறது, அதில் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூத்த குடிமக்கள் நலன்களை பாதுகாக்கிறதுல வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து முனைப்புடன் வந்து செயல்பட்டுட்டு வருது. மூத்த குடிமக்களுக்காக பல்வேறு திட்டங்களை வந்து அரசாங்கம் வந்து வகுத்திருக்காங்க, அதற்காக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அண்மையில் கூட மத்திய அரசு 70 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் வந்து இலவச காப்பீடு திட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. 5 லட்சம் ரூபாய் வரையிலான சிகிச்சைகளை வந்து இந்த திட்டத்தின் மூலமாக வந்து மூத்த குடிமக்கள் வந்து இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சூழலில் தமிழ்நாடு அரசு மூத்த குடிமக்களின் நலன்களை பாதுகாக்கவும் அவர்களுக்கான திட்டங்களை எளிமையாக கிடைப்பதை உறுதி செய்யும் வகையிலும் வந்து மூத்த குடிமக்களுக்கான சீனியர் சிட்டிசன் செயலியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் உருவாக்கப்பட்டுள்ள மூத்த குடிமக்கள் செயலியினை seniorcitizenapp மூத்த குடிமக்கள் பதிவிறக்கம் செய்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்டுக்கொண்டிருக்காரு. மூத்த குடிமக்கள் நலன் கருதி சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் வந்து உருவாக்கப்பட்டுள்ள மூத்த குடிமக்கள் செயலி seniorcitizenapp இந்த கைபேசி செயலி வந்து மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களால் செப்டம்பர் 2023 அன்று வெளியிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த கைபேசி செயலியில் மூத்த குடிமக்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்கள் இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக அருகாமையில் இருக்கக்கூடிய முதியோர் இல்லங்கள், மருத்துவமனைகள், ஒன்றிய மாநில அரசுகளுடைய திட்டங்கள் பற்றி விரிவாக வந்து கொடுத்துருக்காங்க. மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையம் அதிகாரிகள் விவரம், உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கிய விவரங்கள், மாற்று மருத்துவமனை விவரங்கள், அவர்கள் குறைகள் தெரிவிக்கக்கூடிய வகையில் குடிமக்கள் கைபேசி செயலில் வழிவகை வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த கைபேசி செயலி மூலம் குடிமக்கள் பலரும் வந்து பயன்பெற்று வராங்க. இது தெரியாதவங்க இந்த திட்டத்தை நீங்கள் வந்து seniorcitizenapp அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்கள் கைபேசியில் டவுன்லோட் செஞ்சு இன்ஸ்டால் செஞ்சு வச்சுக்கோங்க. இது பேர் குறிப்பிட்ட இந்த பல்வேறு விஷயங்களும் நீங்கள் அந்த செயலியில் நீங்கள் பார்த்துக்கலாம். இதை பதிவிறக்கம் செய்து தங்களுக்கு தேவையான பயன்களை நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது வந்து எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் இந்த செயலியை வந்து பயன்படுத்தலாம். இது குறித்து தெரியாதவர்களும் இப்போது நீங்கள் பதிவிறக்கம் செய்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.